Hi hello welcome back to channel mom treasure. I hope நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நானும் நல்லாயிருக்கேன். இன்றைக்கி வீடியோஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆல்ரெடி வீடியோஸில் நம்ம வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ண வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். ஸோ நான் மட்டும் கிச்சனை வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா கிச்சனில் இருக்க பொருள்லாம் அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல வந்து செட்டில் பண்ணிவிடுவேன். பட் கீர்த்தி வந்து கே வந்து கிச்சன் வந்து மெயின்டைன் பண்ணுறா அப்படின்னாக்கா அது கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வடை வந்து செஞ்சு தரேன். ஆனால் பட் ஆனால் எனக்கு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் கீர்த்தி வந்து வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்கா. அதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன், கால் கிளாஸ் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம சாப்பாடு அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடலாம். ஸோ இந்த ஊறி ஊறிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா சாயும் கீர்த்தியும் பார்த்திங்கன்னா ஒரு ஏதோ வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் வந்திருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த இந்த காசு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தபிளே இல்லைன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் இந்த இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா இல்லைன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். அதுவுமே நான் வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன், அங்கே போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன கிஃப்டெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. ஊறின பிறகு இது நல்லா நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஒன்றும் பாதியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது இந்த அஞ்சு ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா இந்த கம்மல், ஜிமிக்கி, அப்புறம் வந்து இந்த பொட்டு, இது மாதிரி ஐட்டம்ஸ் தான் விழும். பட் ஆனால் இது வந்து இந்த இப்போ வந்திருக்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விளையாட்டு பொருளாகவே வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து என்னன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் வந்து ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாரக்கீரை போட்டு கூட்டு வந்து வச்சுருக்கேன், அப்புறம் ரைஸ் வந்து வச்சுருக்கேன். முதல் இந்த பெல்லா கொட்டை வந்து இது வந்து சுட்டு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை வந்து அடுப்பில் போட்டு சுட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பட் இங்கே நம்மளால் வந்து அடுப்பெலாம் யூஸ் பண்ண முடியாதனால நான் வந்து கேஸ்லேயே வந்து நம்ம சப்பாத்திலாம் சுடுவோம் இல்லையா, ஸோ அதில் வச்சு நாங்கள் வந்து லைட்டாக வந்து சுட்டு பார்த்தோம். இதை நான் இப்போ வந்து இப்போ நான் ஊறி வச்சுருக்கேன். ஊ ஊறின அந்த கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு இது கூட வந்து வாழைப்பூ வந்து ஆட் பண்ண, ரொம்ப அதிகமாகவும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கக்கூடாது. அதனால் வந்து திட்டமாக வந்து தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வாழைப்பூ, வெங்காயம் இது எல்லாத்தையுமே இது கூட வந்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம வந்து கையாலே நல்லா மசிச்சு விடணும். அந்த மாவு அந்த பூ எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு விட்ருவோம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து வெள்ளாக்கொட்டை வந்து நல்லா வந்து ஒரு கிரேவி ஆட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வச்சிருந்த வெள்ளாக்கொட்டை எல்லாத்தையுமே என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் ஆட் பண்ணி ஜஸ்ட் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இந்த வெள்ளாக்கொட்டையெல்லாம் ஆட் பண்ணி அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான இப்போ தான் பெல்லாக்கொட்டை வந்து வெந்துட்டுருக்கு. இந்த சைடு நான் வந்து வடை வந்து போட்டுட்டேன். எவ்வளோ கிரிப்ஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்குது.
கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் வச்சுட்டு வெள்ளாரக்கீரை கூட்டு. இதெல்லாம் வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இதுமாதிரி கூட்டுலாம் வச்சு கொடுத்து இதில் நைட்டாக வந்து நெய்லாம் ஆட் பண்ணி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். பட் இருந்தாலுமே அந்த கசப்புத்தன்மை லைட்டாக இருக்க தான் செய்யும். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்காது. ஸோ இது கூட வந்து வாழைப்பூ வடை வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பெல்லாக்கொட்டை போட்டு பொரியல் செஞ்சுருக்கேன். ஸோ அதையுமே இதோட ஆட் பண்ணிக்கிறேன். சூப்பராக மதியம் லஞ்ச் வந்து முடிஞ்சிச்சு. ஸோ உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கம் இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது என்னென்ன கண்டென்ட்லாம் போடலாம் அப்படின்றத உங்களுடைய ஐடியாஸையும் என்னுடைய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். Bye, take care and thanks for வாட்சிங். Bye. So keep on supporting me guys. Bye.